அடுத்தடுத்து மூன்று விதமான சர்வேக்களை நடத்தியிருக்கும் ஆளும் திமுக தரப்பு தேர்தல் நேரத்தில் திரையுலகைச் சேர்ந்த உச்ச நட்சத்திரம் ஒருவரை தங்கள் பக்கம் இழுத்து பேச வைக்க திட்டமிடுகிறதாம். வெற்றி சாத்தியம் என சர்வே நிலவரங்கள் சொன்னாலும் அபரிமிதமான வெற்றிக்கு உச்ச நட்சத்திரம் ஒருவர் மூலமாக ஆட்சிக்கு ஆதரவாக பேச வைப்பதே சிறப்பு என நினைக்கிறார்களாம். இதற்காக நடிகர் சூர்யாவிடம் முதற்கட்ட பேச்சுவார்த்தையை தொடங்கினார்களாம். ஆம், இல்லை என எவ்வித பதிலையும் சொல்லாமல் நடிகர் சூர்யா அமைதி காக்க அவருடைய தந்தை சிவக்குமாரிடம் மசிய வைக்க ஆளும் தரப்பு திட்டமிட்டதாம். இந்த நிலையில் மன்றத்தினர் மூலமாக அரசியல் என்கிற பேச்சுக்கே இடமில்லை என அறிக்கை வெளியிட வைத்து ஆளும் தரப்பின் மூவுக்கு முட்டுக்கட்டை போட்டாராம் நடிகர் சூர்யா. படத்தை ரிலீஸ் பண்ண நம்ம தயவு தேவைப்படும்ல, அப்போ அவர் தானாக வருவார் என சொல்லி காத்திருக்கிறதாம் ஆளும் திமுக தரப்பு. நடந்து முடிந்த மதுரை மாநாட்டில் நடிகர் விஜய் இலை கட்சிக்கு எதிராக கடுமையாக பேசியும் எடப்பாடி பெரிய அளவில் அதற்கு பதிலடி கொடுக்காதது பலரையும் ஆச்சரியப்படுத்தியிருக்கிறது. அவருக்கு எதிராக பேசாமல் அமைதியாக இருங்கள், கடைசி நேரத்தில் அவரை நம் கூட்டணிக்கு அழைத்து வருவது எங்களின் பொறுப்பு என டெல்லி புள்ளிகள் எடப்பாடிக்கு தகவல் அனுப்பினார்களாம். அதனால் தான் பேசாதது மட்டுமல்லாமல் கட்சி நிர்வாகிகளை அடக்கி வாசிக்க சொல்லியிருக்கிறாராம் எடப்பாடி. ஏற்கனவே நடிகர் விஜய் கூட்டணி குறித்த பேச்சுவார்த்தையை நடத்திய மீடியேட்டர்களிடம் பாதிக்கு பாதி சீட்டுகளை அவர் எதிர்பார்ப்பதாக சொல்லியிருந்தார்களாம். ஆனால் எடப்பாடி அத்தகைய பேச்சுக்கே இடமில்லை என சொல்லிவிட்டாராம். இந்த நிலையில் கூட்டணிக்கு இழுத்து வருவதாக உறுதி கொடுக்கும் பாரதிய ஜனதா கட்சி தரப்பு சீட் ஒதுக்கீட்டில் எத்தகைய சிக்கலை கொடுக்குமோ என திண்டாடுகிறாராம் எடப்பாடி. அதிகாரிகளை நிர்வகிக்கும் விஷயத்தில் அமைச்சர் கே என் நேருவுக்கும் அமைச்சர் சேகர் பாபுவுக்கும் இடையே அவ்வப்போது முட்டல் மோதல்கள் வெடித்த வண்ணம் இருக்கின்றனவாம். தலைநகரில் நடந்த போராட்டத்தை சரிவர கையாளவில்லை, முறையாக பேச்சுவார்த்தை நடத்தி ஆரம்பத்திலேயே கலைத்திருக்கலாம் என ஆதங்கப்பட்டாராம் அமைச்சர் கே என் நேரு. அது குறித்து மாநகரின் அதிகாரியிடம் அவர் பேச அமைச்சர் சேகர் பாபுவை கலந்தாலோசித்த பின்னரே ஏதும் செய்ய முடியும் என்று பதில் வந்ததாம். இப்படி ஒவ்வொரு மாநகரத்தையும் அந்தந்த அமைச்சர்களே தீர்மானிக்கத் தொடங்கினார். தான் அந்த துறைக்கு அமைச்சராக இருந்து என்ன பயன் என ஆதங்கப்பட்டாராம் அமைச்சர் கே என் நேரு. ஏற்கனவே முதலமைச்சரின் கவனத்துக்கு போயிருக்கும் இந்த முட்டல் மோதல் விவகாரம் சீக்கிரமே வெளிப்படையாகவும் வெடிக்கும் என்கிறார்கள் விஷய புள்ளிகள். இவ்வளவு காலம் வீடு உண்டு அமைதி உண்டு என இருந்த திருமதி வி கே சசிகலா இலை கட்சியின் மூத்த நிர்வாகிகளிடம் இப்போது மெல்ல மெல்ல பேசத் தொடங்கியிருக்கிறாராம். சமுதாயம் சார்ந்த முன்னாள் அமைச்சர்களை ஒருங்கிணைத்து எடப்பாடிக்கு எதிரான ஒருங்கிணைப்பை உருவாக்க நினைக்கிறாராம்.
தான் நினைத்தால் கட்சியிலிருந்து பிரிந்து போன அத்தனை பேரையும் சரிகட்டி கழகத்தை பழையபடி மீட்க முடியும் என நம்பிக்கையோடு சொல்கிறாராம். இதற்கிடையே எடப்பாடியின் மகனுக்கும் திருமதி வி கே சசிகலாவின் தரப்புக்கும் இடையே பேச்சுவார்த்தை நடந்ததாம். அப்போது கட்சியை ஒருங்கிணைக்காமல் வெற்றி ஒருபோதும் சாத்தியப்படாது என்று சொன்னதாம் திருமதி வி கே சசிகலாவின் தரப்பு. தந்தையிடம் பேசிவிட்டு சொல்வதாக சொல்லியிருக்கிறாராம் எடப்பாடியின் மகன்.